அதே மாதிரி இன்று நாமெல்லாம் ஆடுகளை மாடுகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நினைவு கூறும் முகமாக குர்பானி கொடுக்கிறோமே, இந்த குர்பானியில கூட அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. அதாவது அவைகளின் நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணிகளுடைய இறைச்சியோ இரத்தமோ என்னிடத்தில் வந்து சேராது. அல்லாஹ் சொல்றான், வலாகி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடம் இருக்கக்கூடிய தக்குவா இறை அச்சம்தான் என்னிடத்தில் வந்து சேரும் என்று அல்லாஹ் சொல்றானே, இதுதான் பிரதானம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேருக்காக புகழுக்காக பெருமைக்காக நான் இத்தனை ஆடுகள் அறுத்தேன், ஒட்டகத்தை கொடுத்தேன், ஒரு மாட்டை கொடுத்தேன் என்ற ஒரு எண்ணம் நம்மிடத்தில் வந்துவிடக் கூடாது. ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது அந்த ஹஜ்ஜில இருந்து போட்டோ எடுத்து ப்ரொஃபைல் வைக்கிறோமே, அது நோக்கமா இருக்க கூடாது. உள்ளம் தூய்மையா இருக்க வேண்டும், உள்ளத்துல தக்குவா இருக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். அந்த இறையச்சத்தை இந்த நன்னாளில் நாம் படிப்படியாக பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம்.